ஆண்டவர் உங்களை விட்டு விலக மாட்டார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம்
மத்தேயு அதிகாரம் 13, இறைவசனம் 23. நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானோர் இறை வார்த்தையை கேட்டு புரிந்து கொள்வார்கள். இவர்களுள் சிலர் 100 மடங்காகவும், சிலர் 60 மடங்காகவும், சிலர் 30 மடங்காகவும் பயனளிப்பர்.
ஜெபம். அன்பின் இருப்பிடமாகிய இறைவா, நாங்கள் உம்மை ஆராதிக்கின்றோம், வணங்குகின்றோம். உம்முடைய தூய ஆவி எங்களுள் குடிக்கொள்வதாக. அதன் வழியாக உம்முடைய மகத்துவத்தை நாங்கள் ஆத்மீக விதமாய் உணருவோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் கண் விழிக்கும் பொழுது தூய ஆவியான எங்கள் துணையாளரிடம் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் ஒப்புவிக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். ஏனெனில் தூய ஆவியால் விளைவது வாழ்வு. தூய ஆவியின் துணை கொண்டு நாங்கள் இறைவசனத்தை வாசிக்கும் பொழுது எங்கள் கண்கள் திறக்கப்படுகின்றன. அதன் வழியாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் புது படைப்பு ஆகின்றோம். பரிசுத்த ஆவியானவரே, இந்த ஜெப வேளையில் பங்கு கொள்ளும் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ளும். அவருடைய குடும்பங்களில் சமாதானத்தின் ஆவியை அனுப்பி அருளும். இப்பொழுதே மன கஷ்டங்கள், பாரங்கள் நீங்கி அவர்கள் உள்ளம் மகிழ்ச்சி உவகை கொள்வதாக. ஆமேன்.